Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற 8/4/2024, அதாவது திங்கட்கிழமை அன்று சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. இது ஒரு அரிய சூரிய கிரகணம். 500 ஆண்டுகளுக்கு பிறகு இது நிகழக்கூடிய ஒரு அரிய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த சூரிய கிரகணத்தால் பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ராசி தவிர மற்ற ராசிகளுக்கு நிறைய பாதிப்புகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 4 ராசிக்காரர்களுக்கு நல்ல அவங்களுடைய காட்டில் மழைன்னு சொல்லலாம், அதிர்ஷ்ட வாய்ப்பு நிறைய ஏற்பட போகுது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்கங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்கள், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை பெய்ய போகுது அப்படின்றத இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். 2024ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் Apr-8ஆம் தேதி நிகழப்போகிறது. இந்த நாளில்தான் மீனத்தில் உள்ள 4 கிரகங்கள் சதுர்கிரகி யோகத்தை உருவாக்குகின்றன. இந்த நிகழ்வு சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த சதுர் கிரகி யோகம் 12 ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. அதாவது மீனத்தில் சூரியன், புதன், ராகு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து இந்த யோகத்தை உருவாக்குகின்றார். சரி, அது எந்தெந்த ராசிகள் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது, அவங்க காட்டில் மழை அப்படின்னு கூட சொல்லலாம், அது எந்த ராசிகள் அப்படின்றதை இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. முதல் ராசி மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள். வியாபாரத்தில் சிறப்பான பலனும் நிதி ஆதாயமும் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். மேலும் வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ரெண்டாவது ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. சூரிய கிரகணத்தன்று நிகழும் இந்த யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறப்போகிறார்கள். புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி ஆதாயம் அதிகரிக்கும்.
மூன்றாவது ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் சாதகமான பலனையே கொடுக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாள் காத்திருந்த வேலையோ ஆசையோ நிறைவேறும். குடும்பத்தில் ஆதரவால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிக்கிக் கொண்டிருக்கும் பணம் கைக்கு வரும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அடுத்த ராசிக்காரங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்கு இந்த யோகம் சிறப்பான பலன்களை கொடுக்கும். தனுசு ராசியினர் வாழ்க்கையில் உள்ள நிதி பிரச்சனை விலகி பணம் சேரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொன்னால் அது தனுசு ராசிக்காரர்களுக்கு தான். இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இந்த சூரிய கிரகணத்தால் அவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் சற்று பாதிப்பு இருக்கதாங்க செய்து. ஆனால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தேடி தரப்போகுதுங்க இந்த சூரிய கிரகணத்தால். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.